உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்றிரவு ஒரு வீடியோவில் முடிச்சுட்டு நான் அரைவாசியில் முடிச்சிருப்பேன், கிட்டத்தட்ட அரைவாசி மாதிரி. அதாவது வந்து இந்த எங்களுடைய தாயகத்தில் அல்ல இந்த வடபகுதியில் வந்து இந்த அரக்காட்சட்டையோட திரிவது, வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் அப்படின்ற ஒரு சர்ச்சையான பிரச்சனை. இது சம்பந்தமாக நான் அறிஞ்சவை, எனக்கு தெரிஞ்சவை, நான் அதை உங்களோட பகிர்ந்தேன். நிறைய பேர் ஆதரவு தந்துருந்தீங்க, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. அதனைத் தொடர்ந்து இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இங்கே இருக்கின்ற உறவுகள் அல்லது இந்த மக்கள் ஒருவருக்கொருவர் வந்து ஒற்றுமையின்மை காரணமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இது பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னோடய சேனலுக்கு வருபவர்கள், புதிதாக வருபவர்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கின்ற கருத்துக்களில் ஏதாவது உங்களுக்கு தவறான கருத்துக்கள் இருக்கின்றால் கொமெண்டில் சொல்லுங்கள். நான் கொமெண்டில் வந்து நான் பார்த்துக்கொள்கிறேன். அல்லது என்னுடைய மெயிலுக்கு அனுப்புங்க. mediathurogamsiffer1@gmail.com என்கின்ற அந்த மெயிலுக்கு வச்சு நீங்கள் அனுப்புங்க, பிரச்சனை கிடையாது, நான் பார்க்குறேன். நான் வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து நான் ஏற்கனவே இது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். இந்த காணி பிரச்சனை, வேலி பிரச்சனை, சண்டை, இதுகள் சம்பந்தமாக நான் போட்டுறேன். ஆனால் நான் போட்ட அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒவ்வொரு பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருப்பவர்கள் வந்து வேறு வேறு அவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையில நெருங்கிய தொடர்புகள் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உறவினர்களாக இருப்பார்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் இங்கே வந்து இந்த வேலிகளுக்குள்ள வந்து என்ன சொல்கிறது, தூணை போட்டு காணி பிடிப்பார்கள். இதெல்லாம் மனஸ்தாபங்கள் வரும், சண்டைகள் வரும். இந்த விஷயங்கள் நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். வெளிநாடுகளில் இருப்பவர்கள் அப்படி இப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இதில் நிறைய பேர் அதை வந்து ஏற்றிருக்கிறீங்க. அதனையும் தாண்டி நான் நிறைய இங்கே என்னோட படித்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், தூரத்துறவுகள், என்னை இப்போ கற்பித்த ஆசிரியர்கள் இப்படி என்று சொல்லி இவர்களுடைய வீடுகளுக்கு நான் போய் ஒரு சில விஷயங்கள் அவர்களுடைய என்ன இப்போ ஒரு ஆசிரியரிட போகிறேன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த ஆசிரியர்கள் போட்ட வித்து தான் காரணம். அதே மாதிரி ஒரு சில உறவினர்கள் எங்களை வழி நடத்தியமை, இது இந்த விஷயம். அப்போ அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். அல்லது அவர்கள் இப்போ நாங்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு வயசாக இருக்கும், அவர்களை போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனசில் ஏற்பட்ட ஒரு ஆதங்கம். அதனால் போய் பார்த்தேன். பார்க்கின்ற பொழுது எல்லாருமே உடன் பிறந்த சகோதரர்களோடு கதைக்கிறது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனோட கதைக்கிறது இல்லை, அல்லது வந்து திருமணம் முடித்த வழிகளில் கதைக்கிறது இல்லை. திருமணம் முடித்த கணவன் வழியாக இருக்கலாம், மனைவி வழியாக இருக்கலாம், எல்லார்களுக்கும் இடையில வந்து இந்த காணி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதுகளால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லாருமே பிரிஞ்சு போய் இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. எல்லாருமே ஒரு தனிமைகளை அல்ல தனிமை விரும்பிகளாக இங்கே வாழ்கிறார்கள். யாரை எடுத்துக்கொண்டாலுமே தனி மனிதர்களாக வாழ்கிறார்கள் அப்படின்ற பொழுது மிக மிக ஒரு வேதனையான விஷயமாக இருக்கிறது. உடன் பிறந்த சகோதரர்கள் அயலில் இருப்பாங்க, அல்லது எதிர் வீட்டில் இருப்பாங்க, முன் வீட்டில் இருப்பாங்க, சைட் வீட்டில் இருப்பாங்க.
இவர்கள் அவர்களோடு கதைப்பதில்லை, அவர்கள் இவர்களோடு கதைப்பதில்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சொத்து பிரச்சனை, காணி பிரச்சனை, அல்ல காசு பிரச்சனை, அல்லது வந்து சொத்து பங்கிடுவதில் உள்ள பிரச்சனை. இதை தவிர வேறு எந்த பிரச்சனையும் உறவுகளுக்கு இடையில காணவில்லை. இல்லை ஒரு உறவினர் வந்து வெளிநாட்டில் இருப்பார், தன்னுடைய பிள்ளையை வந்து வெளிநாட்டுக்கு கூப்பிடலை, அல்லது வந்து தன்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து இவர்கள் திருமணம் முடிக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை, தன்னுடைய வீட்டில் விட்டு வேறு இடங்களில் போய் திருமணம் முடிச்சு விட்டாங்க, அல்லது வந்து வெளிநாடுகளில் வந்திருந்தால் இவர்கள் வந்து அங்கே போனார்கள், எங்கட விட்ட முதல்ல வரல, அவன் விட்ட முதல்ல போனார்கள், கௌரவ பிரச்சனை. இதனால் வந்து ஒருவர் ஒருவர் பேசுறதில்லை, எல்லாருமே வந்து பிரிந்து பிரிந்து தனிமையில் இருக்கிற விஷயம் வந்து மிக மிக வேதனையாக இருக்கிறது. அதே போய் இன்னொருவரிடம் வந்து நீங்களே அவையோட கதைக்கிறீர்கள் என்று கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல் புலம்பெயர் தேசத்திலேருந்து வந்து இங்கே இருப்பவர்களோட சண்டை போட்டுட்டு போகிற புலம்பெயர் தேசத்தவர்கள் ஆள் வச்சு அடிக்கிறது, அல்லது வந்து ஆள் வச்சு விரட்டுறது, ஆள் வச்சு சொத்துக்களை சூறையாடுவது, இப்படியான பிரச்சனைகள். இதனால் வந்து ஒருவரை ஒருவர் கதைக்கிற இல்லை. அல்லது பக்கத்து வீட்டில் ஒருத்தர் காணிகள் பிரச்சனை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த காணி பிரச்சனை, வேலிகளை வந்து உள்ளுக்க போகிறது வெளியில் போடுறது, இல்லை இந்த பயந்தரு மரங்கள் அவருடைய வேலிகளிலிருந்து இவற்றை வீட்டுக்கு நிற்கிறேன்னு சொன்னால் அதை வெட்டி இவருக்கு இவருக்கு என்னென்ன பயந்தரு மரங்களை வந்து இவற்றை வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு வெட்டி எடுப்பது, தென்னை மரம் இஞ்சாண்டா தரைக்கிறது, பனை மரம் வேலிக்குள்ளே நிற்கிறேன்னு சொன்னால் அதை தரைச்சி போடுறது, அல்லது கிணத்து பங்கு, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கான மனஸ்தாபங்கள் ஒருவருக்கு ஒருவர் இடையிலே வந்து இங்கே விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் இன்னும் நாம் பார்த்த வகையில் கவலையான ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அநேகமாக எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஒரு வீட்டில் ஒருவரோ இருவரோ வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இங்கே இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக முதியவர்களாக இருக்கிறார்கள். முதியவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களை வந்து கவனிப்பதற்கு ஆட்கள் இல்லை. எங்கோ ஒரு வேலைக்காரரை பிடிச்சி விடுகிறார்கள். வேலைக்காரர் ஒரு நாள் வருவார், ஒரு நாள் வரமாட்டாங்க. வேலைக்காரர் வந்து வேலைக்கு வருபவங்க வந்து அவங்கள வந்து சரியான முறையில் பார்ப்பதில்லை. அல்லது வந்து ஒரு சில நேரம் படுக்கையில் ஒருவர் இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த படுக்கையில் இருப்பவரை வந்து அந்த வேலைக்காரன் சரியான முறையில் குளிப்பாட்டியோ அவர்களுக்குரிய உணவுகளை செய்து கொடுப்பதோ இல்லை, அவர்களை துன்புறுத்துவது, தூக்கி எறிஞ்சு போடுவது, அல்லது தூக்கி கட்டிலேருந்து கீழே போடுவது, அப்படியான விஷயங்கள் கூட இடம்பெறுவது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிலர் சொல்கின்றார்கள், மிக மிக வேதனையான விஷயங்களாக இருக்குது. ஆனால் இங்கே எல்லாமே கட்டிடங்களை பொறுத்தவரையில் பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய பலசுகளை கட்டிவிட்டு எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற அந்த வயோதிபர்கள் அல்லது எங்களுடைய மூத்தவர்கள் மிக வேதனையான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் அப்படின்றதான் மிக மிக கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பக்கத்தில் ஒரு சகோதரன் பிள்ளைகள் இருந்தாலும் இன்னொரு வீட்டில் வந்து வயோதிபர்கள் இருக்கின்ற பட்சத்தில் அந்த சகோதரனுடைய பிள்ளைகள் வந்து இந்த இவர்களை பார்ப்பதற்கு வருகிறார்கள். என்ன பிரச்சனைனா போட்டி பிரச்சனை, பொறாமை. அவர்களை போய் நாங்கள் என்ன பார்க்கிறது, எங்களை அவர்களை விட நாங்கள் தரம் கூட இருக்கிறோம், அல்லது எங்களை விட அவர்கள் தரம் குறைவாக இருக்கிறார்கள், அல்லது எங்களை விட அவர்கள் தரம் கூட இருக்கிறார்கள். எல்லாம் காசு பணத்தினுடைய அடிப்படையில் தான் இங்கே இருப்பவர்கள் இப்போ வந்து ஒவ்வொருவரையுமே வழி நடத்துகிறார்கள். இதில் இன்னும் இதை தாண்டி போனால் ஒரு சில இடங்களில் வந்து கலப்பு திருமணங்கள் அல்லது திருமண பிள்ளைகள் வந்து திருமணம் செய்து போயிருக்கின்ற வழிகள் தவறான வழிகளில் இருக்கின்றமை, இவைகளினால் கூட குறிப்பிட்ட உறவுகளுக்கு இடையில் இருக்கின்ற விரிசல் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதையும் தாண்டி இப்போ இருக்கின்ற இந்த சந்ததி இங்கே வடபகுதியில் அது எங்களுடைய தமிழர்களுடைய பிரதேசங்கள் இருக்கிற சந்ததி அநேகமான இந்த கைபேசியில் இருப்பது, முழு நேரமாகவே கைபேசியில் இருப்பது, எந்த ஒரு வயதுக்கு மூத்தவர்களையும் மதிப்பதில்லை, ஒரு ஆசிரியரை மதிப்பதில்லை, கல்வி கற்பித்தவரை மதிப்பதில்லை, ஒரு வயசுக்கு மூத்தவர்களை மதிப்பதில்லை, உறவினர்களை மதிப்பதில்லை. அல்லது ஒரு வயதுக்கு மூத்தவர் ஒரு பஸ்ஸில் பிரயாணம் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு வயதுக்கு மூத்தவர்கள் வந்து நின்று தள்ளாடுகின்ற நேரத்தில் நின்றாலும் சீட்டிலிருந்து எழும்பி ஒரு இன்னொருவர் வந்து இடம் கொடுப்பதற்கு தயங்குகிறார். நாங்கள் ஒரு காலத்தில் வந்து எங்களுக்கு வயதுக்கு மூத்தவர்கள் ஒரு குருக்கள் அல்லது ஒரு பாதிரியார் அல்லது வந்து ஒரு தேரர் வருகின்ற பட்சத்தில் அவர்களுக்கெல்லாம் எழும்பி மரியாதை கொடுத்து நாங்கள் இடம் கொடுப்போம். ஒரு பிரயாணம் செய்கின்ற பொழுது ஒரு கர்ப்பிணி பெண் வந்தால் உடனே எழும்பி அவருக்கு சீட் கொடுப்போம். ஒருவர் வந்து பேக்கோட பாரமாக வந்து அவர்கிட்ட பேக்கை வேண்டி மடியில் வச்சிருப்போம், இல்லை அவருக்கு சீட்டை கொடுப்போம். இப்படித்தான் ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த சந்ததி வந்து வாழ்ந்தார்கள், வளர்ந்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் இருக்கின்ற சந்ததி வந்து மதிப்பு மரியாதை எதுவுமே தெரியாத ஒரு புதிய ஒரு சந்ததியாக வளர்வது அப்படின்னு வந்து இப்போ எங்களுக்கு இது புதுசாக இருந்தாலும் இங்கே இருப்பவர்களுக்கு அது வந்து பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. யாரிடமாவது கேட்கின்ற பொழுது அவருடைய பிள்ளை வந்து அது பிள்ளைக்கு வந்து மதிக்க தெரியாது, இது பெரியாக்களை மதிக்காது, வயசுக்கு மூத்தவர்களை மதிக்காது, அந்த பிள்ளைய வந்து அவங்க அப்படி வளர்த்துட்டாங்க இப்படி வளர்த்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் சொல்கிறாங்க. மிக வேதனையாக இருக்கிற விஷயமாக இருக்கிறது. எவ்வளவுதான் காசு பணம் சொத்து சுகம் இருந்தாலும் எங்களுடைய மூத்தவர்கள் மூதாதையர்கள் அவர்கள் வந்து கண்கலங்கி நிற்கின்ற விஷயம் இப்போ இங்கே பெரிய ஒரு வலியாக இருக்கிறது. அண்மையில் ஒரு ஆசிரியரிடம் வந்து என்னை கல்வி கற்பித்த ஆசிரியர், உயர்தரம் படிப்பிக்கின்ற பொழுது என்னை படிப்பித்த ஆசிரியர், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் குழப்படிகள் அல்லது வந்து தவறான வழிகளில் போகக்கூடாது என்பதற்காக எங்களை வழிநடத்திய ஆசிரியர் ஆசிரியை அவங்களிடம் போகின்ற பொழுது அந்த ஆசிரியர் வந்து மிக வேதனையாக சொன்ன விஷயம், நீங்கள் எல்லாம் இன்றைக்கும் வந்து எங்களோட வீடு தேடி வாரீங்க, எங்களை மதிக்கிறீங்க, ஆனால் இப்போ இங்கே இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, படிப்பிக்கிறாங்க, அல்லது வந்து வேறு வேறு துறைகளில் இருக்கிறாங்க, ஆனால் உங்களை மாதிரி ஒரு பண்பாடாக இன்று வரை யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி மிக கண்ணீரோடு சொன்ன விஷயம் நான் இன்னும் நான் கடந்த இப்போ அவரை பார்த்து நான் 3-4 நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் அதிலேருந்து நான் மீளலை. ஏன்னா அவ்வளவுக்கு வந்து அந்த வயது மூத்தவர்கள் அல்லது இந்த சமுதாயத்தை இல்லை இப்போ இருக்கிற சமுதாயத்தை கட்டி எழுப்பியவர்கள் அல்லது எங்களை போன்றோரை ஒரு வழிநடத்தி கொண்டு வந்தவர்கள் அடுத்த சந்ததி வந்து இப்படி போகின்றது என்பது வந்து அவர்களுக்கு மிக வேதனையான வலியான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்றதான் கவலையான விஷயம். எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகளால் தான் பிரிஞ்சு நிற்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னதை போல காணி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த காசு பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு பிரச்சனை, சாதிய பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் எங்களுடைய வடபகுதியில் இன்னமும் இருக்கிறது. ஒரு காலத்தில் இப்படித்தான் நாங்கள் வாழ வேண்டும், இந்த கட்டுப்பாட்டுக்குள் நாங்கள் வாழ வேண்டும், இதுதான் எங்களுடைய கலாச்சாரம், இதுதான் எங்களுடைய பண்பாடு, இந்த பண்பாட்டு விழுமியங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் இப்படின்னு தான் சொல்லப்பட்டது. இப்போ வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து அதை காணக்கூடியதாக இல்லை. எல்லாருமே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள், ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ளே வாழ்கிறார்கள். பார்ப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தியக்காரனா போல் தன்னுடைய பாட்டிலே சிரிச்சிட்டு போகிறாங்க. இல்லைன்னு சொன்னால் காதுக்குள்ளே கைபேசி அல்லது ஹெட்ஃபோனை போட்டுட்டு தங்கட பாட்டில் பேசிட்டு போகிறாங்க. வாகனம் வருதா, விபத்து எதுவுமே பார்ப்பதில்லை. உண்மையில் மிக மிக வேதனையான விஷயம். அடுத்த சந்ததி எப்படி வரப்போகிறது, அல்ல அடுத்த சந்ததியை விட்டு அடுத்த சந்ததி எப்படி வரப்போகிறது, கவலைக்குரிய ஒரு விஷயமாக வடபகுதியை பொறுத்தவரை இப்போ இருக்கிறது. பார்க்கலாம், அடுத்த சந்ததி மாறுமா மாறாதா? மாறுவதற்கான வாய்ப்புகள் சரியான குறைவாக இருக்கிறது. மாறினால் சந்தோஷம், இல்லை என்று சொன்னால் நடப்பதை இதுதான் அப்படின்னு வச்சுக்கொண்டு நாங்கள் நடந்து போகலாம். ஒரே ஒரு விஷயந்தான் இந்த வீடியோ நான் சொல்ல ஆசைப்படுறேன். இன்றைக்கு நாங்கள் இதில் இருக்கிறோம், நாளை காலை இருப்போமா இல்லையா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. ஒரு சின்ன உதாரணமாக சொல்லலாம். இந்த இந்தியாவில் 149 பேர் இறந்தார்கள். யாருக்குமே தெரியாது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. எல்லாருமே ஃப்ளைட்டில் போகின்ற பொழுது நடந்த எதிர்பாராத விதமாக நடந்த விபத்து இது வந்து அந்த 149 பேர். அதே மாதிரி தான் இன்றைக்கு நாங்கள் இதில் இருக்கிறோம். ஒருத்தரையும் நாங்கள் மதிக்கலை. நான் தான் பெரியவனு நான் இருக்கிறேன் என்று சொன்னால், நாளைக்கு நீங்கள் இறந்தீங்கன்னு சொன்னால் உங்களை யாருமே தேட மாட்டாங்க. இதுக்கு நிறைய பேரை உதாரணம் நான் சொல்லி கடந்து போகலாம். என்னுடைய ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து இறந்து கொடுத்து அவருடைய அண்மையில் அவருடைய ஜனன தினம் இல்லை, அவருடைய நினைவு தினம் வந்தது. அவங்களுடைய கட்சிக்காரங்களே மறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தியை படித்தேன். இதுதான் உண்மை. நீங்கள் யாரையுமே மதிக்கலை, யாரையுமே நீங்கள் ஒரு மனுஷராக பார்க்கல, அல்லது நீங்கள் ஒவ்வொருவரையும் வந்து கேவலமாக பார்க்குறீங்க, கேவலமாக நடத்துகிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் காட்டுகின்ற அதே சுட்டி விரல் உங்களை காட்டி திரும்புவதற்கு நீண்ட காலம் எடுக்காது. மிக வேதனையோட இந்த பதிவை நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால், ஒரு சில எங்களுடைய மூத்தவர்கள், மூத்த ஆசிரியர்கள், எங்களை வளர்த்தவர்கள் எங்களை சொல்கின்ற பொழுது கண்ணீரோடு சொல்கின்ற, ஏன்னு சொன்னா, அவங்கெல்லாம் இப்போ வந்து பென்ஷன் எடுத்துட்டாங்க. பென்ஷன் எடுத்துக்கொண்டு இருந்து கொண்டு வீட்டில் தனிமையில் இருந்து கொண்டு சொல்கின்ற பொழுது மிக வேதனையாக இருக்குது. இதை பார்க்கின்றவர்கள், உங்களை படிப்பித்த ஆசிரியர்கள், உங்களை வளர்த்து விட்ட சமுதாயம், உங்களுடைய வயதுக்கு மூத்தவர்கள், உங்களுக்கு யாராவது உங்களை வழிநடத்தி இருப்பார்கள், அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் இருந்தால் இங்கே தனிமையில் இருக்கிறாங்க, கிடைச்சிச்சுன்னு சொன்னால் எடுத்து அவங்களோட பேசுங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். என்னோட படித்தவன், நான் வழி நடத்தினவன், நான் என்னால் நல்லா வந்தவன், இன்றைக்கு வந்து என்னை தேடி வாரான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் வந்து அவங்களோட பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மிக வேதனையோட இந்த பகிர்வை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.